ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. 6 மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி 3 பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக.
மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. 2 ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதம். ஏன்னா ஜீவனாதிபதி. நான் எல்லாருக்குமே சொல்றது எப்பவுமே ஜீவனம் விருத்தியாக இருக்கணும். அப்போ இந்த ஜீவனாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் இருந்தார். குருவோட சேர்ந்துக்கிட்டு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருந்தார். எவ்வளோ ப்ராப்ளம். இந்த அஷ்டம ராசியில் குருவோட சேர்ந்துக்கிட்டு உங்களை ரொம்ப படாப்படுத்திட்டார். உங்களை யோசிக்கவே விடலை. ஒன்று உடம்பு ஆரோக்கியம், இல்லைன்னா உத்தியோகத்தில் பிரச்சனை, இல்லைன்னா தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை. உத்தியோகத்தில் என்ன பிரச்சனைன்னா நெருக்கடி, வேலை வாய்ப்பு நெருக்கடி, ஏதோ சமாளிச்சிட்டீங்க. அந்த வகையில் அஷ்டமராசியை விட்டு விலகக்கூடிய இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னா பாக்கியஸ்தானம், 9ஆம் இடம். அப்பாடா பரவாயில்ல. 10ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப பரவாயில்ல. ஏன்னா 2 மாசமும் உங்களை போட்டு வாட்டி வதிச்ச சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான இடத்துக்கு வர்றார். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். மூத்த உடன்பிறப்புகள் அவங்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இது வரைக்கும் முறுக்கிக்கிட்டு திரிஞ்சாங்க, வரவே இல்லை. நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட அப்புறம் பார்க்கலாமா, முடியலம்மா அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போது உங்களை தேடி வருவாங்க. 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் 2, 5 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான தனவரவு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு கிட்டத்தட்ட 60 நாளாக கிடைக்கலவே, 60 நாளாக பண வரவே இல்லை. கண்டிப்பாக இப்போ பண வரவு இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். குழந்தைகளின் ஆதரவு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு முன்னேற்றம். 20/7/2025 முதல் 2/8/2025 இருக்கலாம். 3 4 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். ஏன்னா 3ஆம் இடத்த அதிபதி, 4ஆம் இடத்த அதிபதி அதான் சுகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது எப்படின்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் 2 மாசமாக இழுத்தடிச்சிட்டு ஒன்றும் உங்களுக்கு கைக்கு வரல. இப்போ உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த திட்டங்கள்லாம் வெற்றி அடையும். அதுமாதிரி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ கிடைக்கும். ஏதாவது ஒரு அமௌண்ட் வரும், சரி அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சருக்காக பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் 8, 11 கூடிய அதிபதி புத பகவானின் ஆயில நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறையும். அப்பாடா, மருத்துவ செலவுகள் குறைஞ்சிருச்சியா? இப்போ இந்த ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து மாதம் மாதம் ஒரு ரிப்போர்ட் எடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரிப்போர்ட் எடுத்துறாங்க. ஏன் அப்படின்னா ஒன்று மருத்துவர்கள் பிழைக்கிறதுக்கு அந்த டயக்னோஸ்டிக் சென்டர் வந்து பிழைக்கிறதுக்கு. இருந்தாலும் நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம எடுக்கிறோம், ரைட் அப்படிங்கிற இதில் போய்டுறது. அப்போ இந்த வாரம் நீங்கள் எடுத்ததை விட அடுத்த வாரம் எடுக்கும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், அப்பாடா நமக்கு வந்த பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிருச்சியா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் ஒரு லாபம், அதாவது உயர்வுகள், அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை பற்றி யோசிப்பீங்க. அதான் நான் சொன்னேன்ல, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ஒன்று வாங்கி போடலாமா, ஒரு மனையாவது வாங்கி போட்டுடலாமா, கேஷாக இருக்கே, அதாவது பேங்க்கில் அப்படியே இருக்கே, அதை எதுக்கு நம்ம அங்கே உட்காந்துட்டு இருக்கணும், அதை ஒத்திக்கு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாமே, இல்லை ஒரு இதில் போட்டால் நல்லா இருக்குமே, சிப்பில் போட்டால், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஆக உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய இந்த பயிற்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம்னா இந்த இடத்துல அன்னம் அப்படின்னா சாதம், சாதம் கொடுக்க வேண்டாம். காலையில் 6லேருந்து 7 யார் சாப்பிட உட்காருவாங்க? ஒரு 2-3 இட்லி பார்சல் கட்டி ஒரு 3 பேருக்கு கொடுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது ஜீவனாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.